Hi friends, this Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பெருவளப்பூருங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்க ரெட்டிமாங்குடி, அதாவது சிறுகனூர், சிறுகனூர் பக்கத்தில் ரெட்டிமாங்குடி, ரெட்டிமாங்குடிக்கு பக்கத்தில் பெருவளப்பூர். இதில் வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் விவசாய பூமி விலைக்கு வருது. இது மொத்தம் வந்து ஏழு ஏக்கர், ரெண்டு பேருக்கு சொந்தமான இடம். அதில் வந்து ஒருத்தர் மட்டும் கொடுக்குறாரு. இதில் கேணி வசதியோடு இருக்குது. இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலான்னாக்க ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மீன் பண்ணை, இப்படி வந்து பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். ஏன்னா இடம் வந்து மூன்றரை ஏக்கர் இருக்கிறனால ரொம்ப விலை கம்மியாக கிடைக்குது. ஃபுல்லாக பருத்தி போட்டிருக்காங்க, பருத்தி போட்டு விளைஞ்சிருக்கு. இப்போ மற்ற இடங்கள்லாம் காலியாக இருக்குது. இது ஒரு ஏக்கருக்கு மட்டும் பருத்தி போட்டிருக்காங்க. ஸோ ஒருங்கிணைந்த பண்ணைகள் வைக்கிறதுக்கு ஏற்ற இடம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. இது பட்ஜெட் கேட்டால் வியந்து போயிருவீங்க. இதில் வந்து ஒரு கேணி வசதி இருக்குது, இலவச மின்சாரத்தோடு இருக்குது. இப்படி கிடைக்காது. வாங்க நம்ம ஏரியாவோட அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். கேணி, ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. இதுதான் இலவச மின்சாரத்துக்கு உண்டான அந்த பாக்ஸு. ஒரு பெரிய கேணி. தண்ணி பாருங்கள், ஒரு ஒரு பத்தடியிலே தண்ணி இருக்குது. வாட்டர் சோர்ஸிங் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பராமரிப்பு பண்ணால் நல்லாயிருக்கும். இதில் வந்து இந்த மாமரம், தென்னை தென்னை மரம், கொய்யாலாம் இதில் இருக்குது. எல்லாம் நம்ம கண்ட்ரோலில் தான் வரும். இந்த மூன்றரை ஏக்கரில் தான் வரும். அண்ணா கல் போடுங்க. தண்ணி எவ்வளோ பக்கத்தில் இருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பருத்தி விளைஞ்சிருக்கு. இப்போ தற்சமயம் வந்து பருத்தி போட்டிருக்காங்க. இது ஒரு ஏக்கருக்கு மட்டும் பண்ணியிருக்காங்க. பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. மற்ற இடங்கள்லாம் பராமரித்தா இந்த மாதிரி நம்ம வளர்த்து கொண்டாந்துடலாம். தண்ணிக்கு இங்கே பிரச்சனையே கிடையாது. நல்ல ஒரு பத்து பதினஞ்சு அடியிலேயே வாட்டர் லெவல் இருக்கும். கேணி வசதி இருக்குது, ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. ஸோ பண்ணைகளுக்கு அருமையான இடம். மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து, சென்னை பைபாஸ் அதாவது சிறுகனூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். நல்ல பசுமையாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது, எல்லா வசதிகளும் இருக்குது. பண்ணைகளுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த இடத்த பயன்படுத்தலாம். எல்லாமே நல்லா பருத்தியெல்லாம் வளைஞ்சிருக்கு. ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சுறாங்க. இந்த மாமரம், தென்னை மரம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பராமரித்தாக்கா நல்லா காய் எடுக்கலாம். அதில் இபி பாக்ஸு, இபி கனெக்ஷன் இருக்குது. இந்த ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஏழு ஏக்கருக்கு தண்ணி பாயும். வேறு நெல் விவசாயம் பண்ணது அறுத்துருக்காங்க, நெல் அறுத்துருக்காங்க. நெல் விவசாயம் பண்ணி நல்ல நெல் விளைஞ்ச பூமி இது. இது அத்து.
இதான்
இந்த அத்துலேருந்து அந்த மரம் வரை இருக்கும்.
அந்த மரம் தலை வரைக்கும் அகலம் அகலம்.
அந்த தலை வரைக்கும் அகலம் இருக்கும். மூன்று ஏக்கர் அப்படியே ஃபுல்லாக போகும். இப்படியே ஃபுல்லாக ஸ்கொயராக இருக்கும் இடம். இப்போ த இது நல்ல விவசாயம் நடந்த இடம். இப்போ தற்சமயம் விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இதில் வந்து வேப்ப மரம், மற்ற இதர செடிகள்லாம் இருக்குது. ஸோ விருப்பம் வந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thank you for வாட்சிங் Trichy property.